ஹர ஹர மகாதே. தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் பிஷஜே பவரோகிணாம் தட்சிணாமூர்த்தயே நமஹ. வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த ஜகதః பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. வாகீஸ்வரி திச திசது மே வச்சசாம் சமிருத்திம். சிவா. ஒவ்வொரு பூர்ணிமையிலையும் ஒவ்வொரு அமாவாசையிலையும் பசங்களுடைய வித்யார்த்திகளுடைய பாஷண கௌசலம் என்று சொல்லக்கூடிய பேச்சாற்றல், அந்த குணத்தை மேம் மேன்மைப்படுத்துவதற்காகவும் அந்த குணத்தை வெளியில கொண்டு வருவதற்காகவும் இந்த சிவதருணாருண சபை என்கின்ற ஒரு சபையானது ஆரம்பிக்கப்பட்டு ஒவ்வொரு பௌர்ணமியிலையும் அமாவாசையிலையும் இந்த வித்யார்த்தினாம் பாலபாஷணம், சிவக்கொழுந்துகளுடைய அந்த பேச்சு திறமை, அந்த பேச்சாற்றல் வெளிப்படும் பொருட்டு இந்த ஒரு சபையானது இறைவன் அருளாலும் குருமார்களுடைய ஒரு ஆச்சாரிய பெருமக்களுடைய ஒரு ஆசீர்வாதத்தினாலும் துவங்க பெற்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நல்ல பேச்சுக்கு அழகு நல்ல ஞானம், நல்ல ஞானத்துக்கு அழகு நல்ல பேச்சு, ரெண்டுமே வந்து என்ன இதனால அதுவா அதனால இதுவா அப்படின்னு நம்மளால வந்து கண்டுபிடிக்க முடியாது. நல்ல ஞானத்துக்கு அழகு என்ன அப்படின்னா நல்ல பேச்சு. நல்ல பேச்சுனாலேயே அவன் நல்ல ஞானத்தை சம்பாதிச்சுட்டு இருக்கார் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு நல்லா தெரிய வரும். தேசம் ஆக்ஷியாதி பாஷணம், ஒருவன் இந்த இடத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத வந்து அவருடைய பேச்சுல வச்சே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? பாரு, இங்கேயே வந்து நம்ம நிறைய பேர் இருக்கோம். மெட்ராஸ்ல இருக்கிறவங்களும் இருக்கீங்க, கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்களும் இருக்கீங்க, அப்புறம் கொங்கு நாட்டு சைடு இருக்கிறவங்களும் இருக்கீங்க, அதுக்கப்புறம் சேலம், அப்புறம் திருநெல்வேலி, திருச்செந்தூர் அந்த சைடு, தூத்து தூத்துக்குடி சைடு இருக்கிறவங்களும் இருக்கீங்க. அப்ப இவங்களுடைய பேச்சை வச்சே இவன் எந்த ஊரு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? வாங்க உட்காருங்க அப்படின்னா ஓ இந்த தேசத்தையும் தெரிஞ்சிடலாம். வாங்க குந்து என்ன பண்ற அப்படின்னாலே ஓ பெரியவா மெட்ராஸ்ல இருந்து வரா போல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிடலாம். ஏனுங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டீங்கனால ஓ கொங்கு நாடு போல இருக்கு. ஏலா என்னல அப்படின்னாலே சரி திருநெல்வேலி அப்படின்னு தெரிஞ்சிடலாம். அப்ப அவர் வந்து உனக்கு வந்து நான் திருநெல்வேலியை சேர்ந்தவன், நான் வந்து சென்னையை சேர்ந்தவன், நான் வந்து கோயம்புத்தூரை சேர்ந்தவன், நான் வந்து மதுரைக்காரர், மதுரையை சேர்ந்தவன் என்று வாய் விட்டு சொல்லிட்டு அப்புறமா பேச ஆரம்பிச்சாரா? இல்ல. அப்ப அவர் பேசும் பொழுது அந்தந்த பிராந்த அந்தந்த தேசத்தினுடைய அந்த பேச்சு வழக்குகளை வச்சுட்டு நீ அந்த அந்த பேச்ச முறைய வச்சுண்டு நம்ம என்ன நம்ம ஒரு அனுமானம் பண்றோம், நம்ம என்ன ஒரு அனுமானமே பண்றோம். ஓ, இவர் வந்து கொங்கு தேசத்தை சேர்ந்தவர், இவர் வந்து மதுரையை சேர்ந்தவர். ஏன்னா மதுரையில வந்து இந்த இதை இப்படிதான் ஒரு சின்ன ஒரு ஒரு விஷயத்த பாரு, நான் வந்து சும்மா ஒரு இதுக்காக சொன்னேன், நான் அடிக்கடி சொல்றதுதான். சூரி அப்படின்னா என்ன? உடனே நடிகர் சூரினா ஆக்டர் சூரினான்னு சொல்லக்கூடாது. சூரி அப்படின்னாலே கத்திக்கு பேரு சூரி. இதெல்லாம் என்னோட அனுபவம். ஒரு இடத்துக்கு போயிருக்கும் போது, ஈரோடு அந்த சைடு போயிருக்கும் போது, பெரிய சூரி சின்ன சூரின்னு பேர். பெரிய சூரினா அருவாள், சின்ன சூரினா கத்தி, சரியா? அப்ப வந்து அந்த பெரிய சூரியை எடுப்பா அப்படின்னாங்க. சரி, பெரிய சூரிய எடுன்னா யாரோ ஒரு பெரிய சூரியன் ஒருத்தர் வருவார் போல இருக்கு, அவர் வந்து எடுத்து கொடுப்பாரு போல இருக்குன்னு நான் சும்மா தான் நின்றுட்டு இருந்தேன். அப்புறமா தான் ஏ இங்க வந்து பெரிய சூரியனா அருவாளுக்கு பேரு, சின்ன சூரி சூரி அப்படின்னா கத்திக்கு பேரு அப்படின்னாங்க. ஆனா நம்ம நம்ம இந்த சைடு மதுரை சைடுலாம் என்ன சொல்லுவோம்? ஏ அருவாள் எடு, கத்தி எடு, இப்படித்தானே சொல்லுவோம். அப்ப அதுல இருந்தே நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிடும், யாரா ஒருத்தர் பேச்சு வழக்குல ஏ அந்த பெரிய சூரிய எடு அப்படின்னாலே ஓ இவங்க வந்து அந்த ஈரோடு அந்த சைடு சேர்ந்தவங்க போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி தெரியும். அப்ப தேசம் ஆக்கியாதி பாஷணம், எந்த தேசத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறத வந்து அவங்களுடைய பேச்சானது காமிச்சு காமிச்சு கொடுத்துரும். இது ஒரு பொதுவான கருத்து, இது ஒரு பொதுவான சொல்லு. ஆனா அதுல ஒரு நுட்பமான விஷயம் என்ன அப்படின்னா, தேசம்னா வெறும் இடத்துக்கு மட்டும் பேர் இல்லப்பா, ஒரு இடத்தை மட்டும் குறிக்கிறதாக வந்து வந்து அவனுடைய அறிவு தேசத்தை குறிக்கிறதும் பேச்சு தான், அவன் வசிக்கிற தேசத்தை குறிக்கிறதும் பேச்சு தான். அவன் அறிவு தேசம் ஞான தேசம் இருக்கு பாத்தியா, ஞான தேசம். அவன் எந்த எப்பேற்பட்ட ஞானத்தோட இடத்துல இருந்து இவன் வந்திருக்கான், எப்பேற்பட்ட அறிவு சார்ந்தவர்களோட இவன் பழகி இருக்கான், பழகியிருந்தால் இந்த பேச்சு வரும். எப்பேற்பட்ட அறிவு சிந்தனையுடைய இடத்திலிருந்து இவர் வந்திருந்தா இவருடைய பேச்சு இவ்வளவு அழகா இருக்கும். எந்த இடத்துல நிப்பாட்டணும், எந்த இடத்துல எந்த வார்த்தைக்கு அழகு சேர்க்கணும், எந்த வார்த்தை எந்த வார்த்தையை அழுத்தணும், எந்த வார்த்தையை மேலோட்டமா சொல்லணும், எத்தனை சொற்களுக்கு எந்த விதமான ஒளியை எழுப்பணும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஞானம் வேணும். நம்ம பேச்சுன்னு மட்டும் நம்ம நினைச்சுக்கிறோம். ஒரு பேச்சுனால பல பல விஷயங்களை சாதிக்கவும் முடியும். அதே பேச்சுக்கள்னால மாத்தி பேசுறதுனால சாதி சாதனை சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் விட்டு போறதுக்கும் பேச்சுதான் காரணம். சில பேச்சுக்கள் காரணமா இருக்கும். சில பேச்சுகள்னால நல்லா பேசுறதுனால ஆஹா இந்த இவங்கெல்லாம் நல்லா பேசுறாங்களே, இவங்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு பண்ணணும், இவங்களுக்கு இவங்க இன்னும் இவங்களை அப்படி இன்னும் நல்லா பூஸ்ட் இன்னும் வந்து மேல மேல இவங்களை தூக்கி விட்டுட்டே இருக்கணும்னு தோணும். அதே சில பேச தெரியாம பேசுறதுனால இவங்களோட எண்ணமே சரியில்லை, இவன் என்ன பேச வர்றான்னே நம்மளால புரிஞ்சுக்க முடியல, அதனால இவங்களுக்கெல்லாம் நம்ம உதவி பண்ணணுங்கிறது தேவையில்லை. ஏன்னா இவனோடைய எண்ணத்தை பூர்த்தி பண்ற அளவுக்கு இவனுக்கு பேச தெரியல. அதே மாதிரி நம்ம என்ன பேச்ச நம்ம இது பண்ணிக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து அது சொல்லுவா இல்லையா, மனசி ஏகம் வச்சசி ஏகம் கர்மணி ஏகம் ஹி துராத்மனா மகாத்மனாம் மனசி அந்யத் வச்சசி அந்யத் கர்மணி அந்யத் ஹி துராத்மனாம்னு சொல்லுவா. மனசுல ஒண்ணு, பேச்சுல ஒண்ணு, செயல்ல ஒண்ணா இருக்கும் சான்றோர்களா இல்லாதவர்களுக்கு. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதையே செயல்ல, செயலை என்ன செய்யறாங்களோ சிந்தனையில அது என்ன நினைக்கிறாங்க அதையே செய்யறது. இது வந்து சான்றோர்களுக்கு. மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதையே பேசுறது, எதை பேசுறாங்களோ அதையே செய்யறது, இது சான்றோர்களுடைய அடையாளம். மனசுல ஒண்ணு நினைக்கிறது, பேசுறது ஒண்ணு பேசுறது, செய்யறது ஒண்ணு செய்யறது, அப்படி இருந்தா அது வந்து இவன் சான்றோர் இல்லை அப்படின்னு. அதே மாதிரி நல்லவங்க படிச்சவங்களை அடையாளம் காண்க பா கண்டுபிடிக்கிறதுல சில காரணங்கள் இருந்தாலும் அதுல முதன்மை காரணமாக இருக்கக்கூடியது பேச்சு. ஒருத்தருடைய பேச்சை வச்சே எந்த அளவுக்கு இவர்கிட்ட ஞானம் இருக்கு, எந்த அளவுக்கு இவர்கிட்ட ஞானம் இல்லை, இவருடைய ஞானம் பக்குவப்பட்டதாக இருக்கு, இவருடைய ஞானம் பக்குவப்பட வேண்டியதாக இருக்கு, இவர் ஞானத்துல பக்குவமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு அவருடைய பேச்சிலிருந்து மத்தவங்க ஈஸியா புரிஞ்சுருவாங்க. சரியா? அப்ப நம்ம பேச்செல்லாம் நம்ம வந்து நம்ம ரொம்ப கவனிச்சு சொற்களுடைய ஆற்றலை நம்ம சரியா பயன்படுத்தினோம்னா அந்த சொற்களே நம்மளுக்கு வரத்தை தரும். சொற்களுடைய ஆற்றலை புரியாம நம்ம கண்ணா பின்னான்னு பயன்படுத்தினோம்னா அதே சொற்களே நம்மளுக்கு சாபத்தையும் தரும், தருவதற்கு காரணமாக அமையும். சொற்கள் நம்ம நம்ம நினைக்கிறோம் அ ஆ இ ஈ உ ஊ ரு ரு இதெல்லாம் வர்ணங்கள் எழுத்துக்கள்லாம் சேர்ந்தது தானே சொற்கள், இதுல என்ன வந்து வந்துட போகுது அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா அப்படி நினைக்க கூடாது. ஒவ்வொரு அக்ஷரத்துக்கும் ஒரு உயிரோட்டம் உண்டு. ஒவ்வொரு ஆ அப்படிங்கிறதுக்கே எத்தனையோ அர்த்தங்கள் உண்டு. ஆங்கிற அக்ஷரம் எத்தனையோ தேவதைகளோட அம்சமாக இருக்கு. அக்ஷரானாம் அகாரோஸ்மி அப்படின்னு சொல்றது இல்லையா பகவத்கீதையில, எழுத்துக்கள்ல நான் அகாரமாக இருக்கிறேன் என்கிறார் யாரு? கிருஷ்ண பரமான். அக்ஷரானாம் அகாரோஸ்மி அப்படிங்கிறார்.
அப்ப அந்த எழுத்துக்களுக்கு அவ்வளவு, அந்த எழுத்துக்கள் எல்லா அனைத்து எழுத்துக்களும் உயிர் பெற்றவைகள். அப்ப உயிர் உள்ள எழுத்துக்களை நம்ம பயன்படுத்தும் போதும் நம்ம எப்படி ஜாக்கிரதையா பயன்படுத்தணும்னா, அது மத்தவங்களுக்கு உயிரை கொடுக்கறதாக இருக்கணும், உயிரை ஊட்டுறதாக இருக்கணும். அந்த பேச்சு உயிரை வாங்குறதா இருக்கக்கூடிய கூடாது அந்த பேச்சு. ஏன்னா இன்னைக்கு என்னென்னமோலாம் பேச்சுக்கள், ஒரு மைக்கு ஒரு மேடை என்னமா ஒண்ணு கிடைச்சிடுத்துனா போதும், கண்ணா பின்னான்னு வந்து என்னமாவது ஒரு உளறல்கள், என்னமாவது ஒண்ணு வாய்க்கு வர்றதை வந்து பேசுறது, ஆஹ் அதையும் கேட்கறதுக்கு கூட்டம் மாதிரி ஏதோ தலையாட்டுற கூட்டங்கள்லாம் இருக்கிறது. ஆனா அது அவங்களுக்கு அவங்க கேட்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனா நல்ல நல்ல பேச்சுக்கள் காலத்தினால கூட அந்த பேச்சுக்களை அழிக்க முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பாரு, நான் சிவா அப்படின்னு சொல்லிட்டேன். சிவான்னு சொன்ன உடனே உங்க காதுல கே கேட்டுருத்தா? அதுக்கப்புறம் மறுபடியும் சிவா சிவான்னு கேட்டுட்டே இருக்கா? அவ்வளவுதான். அது அந்த சொல்லு வந்து அது முடிஞ்சு போயிடுது இல்லையா? அதுக்கப்புறம் கேட்காதுக்கப்புறம் நான் என்ன பேசுறேனோ அதான் கேட்கும். ஆனா நல்ல அறிவுடைய கருத்துக்கள் ஒரு தடவை சொல்ற ஆட்கள் மூலமாக, நல்ல தப்போ வலிமை உடைய அந்த ஆட்களுடைய அந்த தப்போ வலிமையினால அவங்க சொன்னாங்கன்னா அது காலத்துக்கும் அப்படியே இருக்கும். அதனாலதான் ரிஷிகளுக்கு என்ன பேரு அப்படின்னா மந்திர திரஷ்டாரஹான்னு பேரு. மந்திர திரஷ்டார, மந்திர ஒலியை கண்டறிந்தவர்கள், மந்திர சக்தியை கண்டறிந்தவர்கள். கண்டறியறதுக்கும் கண்டுபிடிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு, சரியா? அதாவது புதுசா உருவாகாத அந்த இது ஒண்ணு சொல்ல, டிஸ்கவருக்கும் ப்ரொடியூஸுக்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. டிஸ்கவருங்கிறது வந்து ஏற்கனவே இருக்கிறத வந்து கண்டுபிடிக்கிறது, ப்ரொடியூஸ் அப்படிங்கிறத இல்லாததை ஒண்ணு உருவாக்குறது. ரிஷிகள்லாம் வந்து இல்லாததை ஒண்ணும் உருவாக்கல, ஏற்கனவே அங்க மந்திரங்கள் இருந்ததை தன்னோட தப்போ வலிமையினால அதை கண்டுபிடிச்சா, சரியா? அதனால மந்திரங்கள் வந்து என்னைக்குமே அந்த வந்து ஒரு சாஸ்வதமாக ஒரு உயிரோட்டம் உள்ள உள்ளவைகளாக, அந்த உயிரோட்டம் உள்ள அக்ஷரங்கள் சமூகமாக அது இருந்துட்டே தான் இருக்கு. அப்ப ஒவ்வொருத்தருடைய பேச்சுக்கும் என்ன உண்டு? வலிமை உண்டு, சக்திகள் உண்டு. அது இந்த ஒவ்வொருடைய ஒருத்தருடைய அனுஷ்டானம் பண்ணாதான் அந்த சக்தி வரும், அனுஷ்டானம் பண்ணலைன்னா அந்த சக்தி வரும் அப்படிங்கிறது வந்து கிடையாது. அனுஷ்டானம் நீ பண்ணினா அந்த சொற்களுடைய ஆற்றல் உடனே வெளிப்படும், இல்லைன்னா அதிகப்படி வெளிப்படும்.
நீ அனுஷ்டானம் பண்ணாம நல்ல சொற்களையே சொல்லாம நல்ல சிந்தனைகளே இல்லாம நீ இருந்தீன்னா அப்பயும் உனக்கு அந்த சொற்களுக்கு வலிமை உண்டு. ஆனா அது வெளியில வராம அது வெளியில வர்றதுக்கு நாளை பார்த்துட்டே இருக்கும். இவன் என்னைக்காவது நல்ல சொல் பேச மாட்டானா, இவன் என்னைக்காவது நல்ல சொற்களை சொல்ல மாட்டானா, நம்ம அது மூலமா இவனுக்கு பயன் கொடுக்க மாட்டோமா அப்படின்னு அது ஏங்கின்னு இருக்கும். ஆனா நல்ல அனுஷ்டானம், நல்ல எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள், நல்ல ஞானம், அவங்களுடைய பேச்சு என்ன பண்ணும்னா உடனே வந்து அது பலனை கொடுத்துரும். அது உடனே அது பிரயோஜனமா, அவ என்ன சொன்னாலும் நடக்கும். வாச்சம் அர்த்தோனுதாவதி அப்படின்னு வாக்கியம். சொல்றதுக்கு முன்னாடியே அதெல்லாம் நடந்துருமா. சொல்லி முடிச்ச அடுத்த செகண்டே அதெல்லாம் வந்து ஓடி போய் இவங்க சொல்லி முடிச்ச உடனே அந்த அர்த்தமானது ஓடுமா அப்படியே உடனே. ஏன்னா அவ்வளவு பெரிய ரிஷிகள், அவ்வளவு பெரிய சத்தியவான், அவ்வளவு பெரிய சீலம், அவன்கிட்ட ஒழுக்கம் எல்லாமே இருக்கு அப்படின்னு. அதனால எதுக்காக இதெல்லாம் சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த வயசுல இருந்தே நம்ம வந்து எப்படி பேசணும், சொற்களை வந்து எப்படி கையாளணும், சொற்களுடைய மகத்துவத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும், தேவையில்லாத சொற்களை வந்து நம்ம பேசக்கூடாது. அதே மாதிரி காலே ஹிதமிதம் ப்ரூயாத்துன்னு இருக்கு. காலத்துல பேசணும், ஹிதமா பேசணும், மிதமா பேசணும். காலத்துலம்னா என்ன? எந்த சமயத்துல நம்ம பேசணுமோ அந்த சமயத்துலதான் பேசணும். அனாவசியமா நம்மளுடைய சொற்களுடைய ஆற்றல்களை வந்து ஆற்றலை வந்து தேவையில்லாத இடத்துல வந்து வீணடிச்சிடக்கூடாது. சரியா? தேவையில்லாத இடத்துல வீணடிச்சிடக்கூடாது. அதே மாதிரி ஹிதமா பேசணும். தேவையான இடத்துல பேசுறோம், கண்ணா பின்னான்னு நான் எனக்கு தெரிஞ்சுன்றதை வந்து கண்ணா பின்னான்னு நான் பேசுறேன் அப்படின்னு பேசக்கூடாது. எல்லாருக்கும் நன்மை பயக்கும்படி பேசணும், எல்லாருக்கும் புரியும்படி பேசணும், எல்லாருடைய மனசை கவர்றபடி பேசணும், மனசை அப்படி சுண்டி இழுக்கிற மாதிரி பேசணும். அதே அதுக்காக அளவா பேசணும். எல்லாரையும் கவரும்படி பேசுறேன் அப்படிங்கிறதுக்காக காலம்பரை நாலு அஞ்சு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு சாயங்காலம் ஆறு மணி எழுதி பேசிட்டே இருந்தா அப்பெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பேசவும் கூடாது. அதனால முதல்ல நம்ம என்ன சமயத்துல பேசணும், ஹிதமா பேசணும், அன்பா கனிவா பேசணும், அளவோடு பேசணும். இது எல்லாம் இதான் வந்து நல்ல பேச்சுக்கு ஒரு அழகு. நல்ல பேச்சு நல்லா அமைஞ்சிருத்துனாலே அவன்கிட்ட ஞானம் தன்னால ஓடி வந்துடும். ஏன்னா இந்த விஷயத்தை சிந்திக்கிறவன் என்ன பண்ணுவான்னா நிறைய விஷயங்களை தேட ஆரம்பிப்பான். நம்ம நல்லா பேசணும், நிறைய விஷயங்கள் நல்லா பிரமாணமா சொல்லணும், உண்மையை சொல்லணும் அப்படிங்கிறவன் என்ன பண்ணுவான்னா நிறைய விஷயங்களை தேட ஆரம்பிப்பான். இந்த தேட ஆரம்பிக்கும் போதே என்ன பண்ணும்னா ஞானத்தோட அழகை என்ன தெரியுமா? ஞானத்தோட அழகு இன்னொரு ஞானத்துக்கு படிக்கட்டா அமையும். படிக்கட்டா அமையணும், அமைஞ்சாதான் அது ஞானம். ஒரு ஞானம் இன்னொரு ஞானத்துக்கு படிக்கட்டா அமையணும்.
அது வந்து காலவாரி விடப்படாது. இன்னும் ஒரு ஞானம் இன்னொரு ஞானத்தை அழகுபடுத்தணும், அழகு சேர்க்கணும், அதை வந்து காயப்படுத்தக்கூடாது. அப்படின்னா அது ஞானமே இல்லை. எந்த ஞானமாவது இன்னொரு ஞானத்தை வந்து அழகு அசிங்கப்படுத்துதா? அப்படி படுத்துருந்துன்னா அது ஞானமே இல்லை அது. சரியா? அப்ப இவன் ஏதோ வந்து அறகுறையா தெரிஞ்சுட்டு இருக்கான் அப்படின்னு. இதெல்லாம் நான் சொல்லல, சில கிரந்தத்தோடைய ஆரம்பத்துல சில பெரியவா சொன்னது. ரெண்டுக்குமே விரோதம் வந்ததுன்னா எதை எடுத்துக்கிறதுன்னா சரி இதை எடுத்துக்கப்பா அப்படின்னு முதல்ல ஒரு பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, ரெண்டுமே பரமேஸ்வரன் தானே வந்தது, அது எப்படி ரெண்டுமே வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு விரோதமா இருக்கும்? அப்ப விரோதம்னு யாராவது சொன்னான்னா சொல்றவங்களுடைய தோஷம் அது, வாஸ்தவமா அந்த இறைவனுடைய சொல்லுக்கு தோஷம் இல்லை அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறார். அதனால ஞானத்துக்கு அழகு என்னன்னா இன்னொரு ஞானத்தை வந்து அது அடையிறதுக்கு படிக்கட்டா அமையணும். இப்ப நீ ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் பாடசாலை முதல் வருஷம் படிக்கிறீங்க, படிச்ச உடனே அந்த முதல் வருஷத்தோட ஞானத்தை சம்பாதிக்கிறீங்க. அந்த முதல் வருஷ ஞானத்தோட அழகு என்ன அப்படின்னா அது நீ ரெண்டாவது வருஷத்துக்கு போறதுக்கு அது ஒரு படிக்கட்டா அமையணும். அப்ப அந்த மாதிரி நீ ஞானத்தை சம்பாதிக்கணும். அதே மாதிரி இன்னைக்கு ஒரு விநாயகர் ஸ்தோத்திரத்தை படிக்கிறீங்க, விநாயகர் ஸ்தோத்திரமான ஞானத்தை சம்பாதிக்கிறீங்க. அந்த ஞானம் எப்படி இருக்கணும்னு சம்பாதிக்கணும்னா அது நீ சுப்பிரமணியர் தியானத்தை ஞானத்தை அடையிறதுக்கு இது படிக்கட்டா அமையணும். அது அப்ப என்ன அர்த்தம்னா இதை நீ நன்னா படிக்கணும். இதை நீ நன்னா படிச்சிட்டினாலே இந்த ஞானம் என்ன பண்ணும், வாத்தியார வந்து நீ சொல்லாமலேயே போய் சொல்லி கொடு சொல்லி கொடுன்னு சொல்ல வச்சிரும். அது வேதமா இருந்தாலும் சரி, ஆகமமா இருந்தாலும் சரி, சாஸ்திரமா இருந்தாலும் சரி, என்ன ஞானமா இருந்தாலும் சரி, ஞானத்தோட ஒரு சக்தி வந்து அதான் பராக்கிரமம்னு சொல்லுவோம். அதுதான் ஞானத்துக்கு என்னப்பா பராக்கிரமம்னா, நீ ஞானத்தை உள்ளவன்ட்ட நீ பார்த்துட்டினாலே அடுத்து ஞானவான் யாருங்கிறதையும் கண்டுபிடிச்சிரும். அந்த ஞானவானுக்கு நம்ம ஏதாவது சொல்லி கொடுக்கணுமேங்கிற ஆசையும் அவனுக்கு தூண்டி விட்டுரும். அதனாலதான் குரு வந்து சிஷ்யன்ட்ட வந்து ரொம்ப பிரியமா இருக்கிறதுக்கு நிறைய காரணங்கள்ல இந்த ஞானமும் ஒரு காரணம். ஆனா ஞானம் மட்டுமே காரணம் இல்லை, ஞானமும் ஒரு காரணம். நன்னா படிச்சுட்டான்னா அந்த குருவுக்கு மனசளவுல ஒரு சந்தோஷமா இருக்கும். இந்த குழந்தை நன்னா படிச்சுட்டானே, அப்ப இவனுக்கு அடுத்தடுத்து இது சொல்லி கொடுக்கணும், இது அடுத்தடுத்து இவனுக்கு சொல்லி கொடுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வரும். அப்ப அந்த ஆர்வம் வந்து நீ பிரார்த்தனை பண்ணிட்டியான்னா கிடையாது. நீ அந் நீ சம்பாதிச்ச ஞானம் ஆச்சாரியர்கிட்ட ஒரு ஆசையை தூண்டுறது, இன்னும் உனக்கு ஞானத்தை கொடுக்குறது. அந்த அளவுக்கு மாணவர்கள் ஞானத்தை சம்பாதிக்கணும். நீ அதெல்லாம் இல்லாம சரி நம்ம நடத்தியாச்சு ஏனோ தானோன்னு படிச்சுட்டோம் அப்படின்னா அப்ப அந்த ஞானம் என்ன பண்ணும்னா அந்த ஆச்சாரியர்கிட்ட போய் ஒரு ஆசையை தூண்டாது. என்ன தூண்டாது? சும்மா பேருக்கு தான் படிச்சிருக்கான், இன்னும் கொஞ்சம் படிக்கட்டும் அப்படின்னு தோணும். இல்லைன்னா வேற ஏதாவது சரி நம்ம நடத்துறதை நடத்தி விட்டுருவோம், இவன் என்ன படிக்கிறானோ இல்லையோ அப்படின்னு தோணும். என்னைக்குமே ஒரு மாணவன் ஆசிரியர்கிட்ட ஆசிரியரோட ஆசையை தூண்டணும்.
ஆசைனா என்ன? நல்ல ஞானத்தை சொல்லி கொடுக்குற விஷயத்துல விஷயத்துல வந்து இன்னும் தெரிஞ்சுக்க வைக்கணும், இன்னும் நம்மளை தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசிரியரை தூண்டுறபடியா இருக்கணும் மாணவர்களுடைய ஞானம், மாணவர்களுடைய நடத்தை, மாணவர்களுடைய பேச்சு. இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த ஆசிரியருக்கு என்ன ஆகும்? ஓ, நன்னா பேசுறான், இவனை இன்னும் நன்னா பேச வைப்போம், நன்னா படிக்கிறான், இவனை இன்னும் வேற விஷயம் இவனுக்கு தெரிய வச்சுப்போம், நன்னா ஒழுக்கமா இருக்கான், இவனுக்கு இன்னும் நிறைய ஜப்பங்கள்லாம் இவனுக்கு எடுத்து கொடுப்போம், தீட்சை பண்ணி வைப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரியா? அதனால அதுல ஒரு விஷயத்தை வந்து வளர்த்துக்கிறது, இந்த பாஷணம்ங்கிற ஒரு செயலை வளர்த்துக்கிறதுக்காகத்தான் இந்த சிவதருணாருண சபா அப்படிங்கிறது ஆரம்பிச்சது. அதனால இப்ப இதோடையே வந்து ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் உங்க காணொலியில பார்த்துட்டு இருக்க அத்தனை பெரியவாளுக்கும் என்ன அப்படின்னா, மாச கடைசியில இதே சிவதருணாருண சபையில சம்ஸ்கிருத நாடகமும் நமது வித்தியார்த்திகள் அபிநயம் பண்றதுக்காக இங்க ரெடியா இருக்கா. அதனால இனிமே ஒவ்வொரு மாசத்தினுடைய கடைசி நாள், ஆங்கிலத்துல தானப்பா பார்த்திருக்கோம் நம்ம, ஆமா, ஒரு மாதத்தினுடைய இங்கிலீஷ் டேட்டு கடைசி டேட் இரு முப் ஒரு மாசத்துல முப்பது நாள் இருந்ததுன்னா ஒண்ணு முப்பதாவது நாள், இல்ல முப்பத்தோராவது நாளா இருந்ததுன்னா முப்பத்தோராவது நாள் அன்னைக்கு வந்து சம்ஸ்கிருத நாடகம், அதுவும் இதே மாதிரி லைவ் செய்யப்படும், காணொலி பண்ணப்படும். ஒரு அஞ்சு குரூப்பா பிரிஞ்சு ஒவ்வொருத்தரும் அவருடைய த சம்ஸ்கிருத நாடகத்தோட திறமையை வந்து காமிக்கிறதுக்கு இருக்காங்க. அதுவும் வந்து பெரியவாள்லாம் அதுக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அந்த குழந்தைகளை வந்து நன்னா வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்னு இதை இந்த சார்பா கேட்டுக்கிறேன். இப்ப இந்த சிவதருணாருண சபையினுடைய ஆஹ் வழக்கம் வழக்கம் போல அந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களை பத்தி ஒரு ஒரு விஷயமாக இந்த இது தொடங்க இருக்கிறது. அது வந்து நமது பொள்ளாச்சியை சேர்ந்த கார்த்திகேய சிவம் அவர்கள் வருகிறார்கள். அதனைத் தொடர்ந்து சிவசூர்யா என்கின்ற மாணவர் திருநீற்று பதிகம் அதனுடைய முன்னாடியே அதை சொல்லியிருந்தார். முன்னாடி ரெண்டு மூணு பாட்டு சொல்லியிருந்தியா? மூணு பாட்டு அந்த பதிகத்தை சொல்லியிருந்தார். அடுத்த உள்ள சில ஆஹ் பகுதிகளுக்கு அவர் விளக்கம் சொல்றதுக்காக இருக்கார். அடுத்து விக்னேஷ் ஆஹ் அவர் வந்து சுப்பிரமணிய அஷ்டோத்திர மந்திரார்த்தம், இதுக்கு முன்னாடி சுப்பிரமணியர் அஷ்டோத்திர மந்திரத்தை வந்து அந்த சுப்பிரமணிய அஷ்டோத்திரத்தோட அர்த்தம் சொன்னார். அடுத்து உள்ள அஷ்டோத்திரத்துக்கு அடுத்து உள்ள அந்த அர்ச்சனைகளுக்கு மந்திரம் சொல்ல அர்த்தம் சொல்ல வர்றார். அடுத்து ஆஹ் சிவசாயி சரண் அப்படிங்கிறவர் வந்து மாணிக்க வாச்சக தியானார்த்தா, மாணிக்க வாச்சகர் அவருடைய அந்த தியானம், அந்த தியானத்துக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத சொல்ல வர்றார். அடுத்து வந்து சித்தார்த் அப்படிங்கிறவர் வந்து லலிதா திரிசதி மந்திரார்த்தா, லலிதா திரிசதியினுடைய மந்திரார்த்தத்தை சொல்றதுக்கு வர்றார். வழக்கம் போல அனைவரும் பொறுமையாக இருந்து கேட்டு இன்புற்று செல்லுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது இந்த சபையானது துவங்க இருக்கிறது. நம.